ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பொங்கல் பரிசு 3000 ரூபாவை நான் எப்படி சேமித்தேன், என்ன பொருள் வாங்கினேன்னு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னன்னா, நான் பொங்கல் காசை வாங்கி வார வட்டி 1000 ரூபாய் கட்டியிருக்கேன். பிறகு 25 கிலோ அரிசி பை ஒரு மூட்டை வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சுண்டல் ஒரு அரை கிலோ கருப்பு சுண்டல், அரை கிலோ வேர்க்கடலை உரித்தது அரை கிலோ வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிறகு 50 காசு ஷாம்பு வந்து ஒரு சரம் வாங்கிக்கிட்டேன். இந்த சிக் ஷாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கிக்கிட்டேன். ஏன்னா பாட்டிலாக வாங்கினேன்னா என் பசங்க கீழே ஊற்றிடுவானுங்க. அதனால் ஒரு பாக்கெட்டு போட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று குளிச்சுப்பானுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் சரமாக தான் வாங்குவேன். இன்னொன்று என்னென்னா, இந்த வாட்டி நான் இதை வேஸ்ட்டு பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3000 எனக்கு நல்லா லாபமாகவே இருந்தது. 10 கிலோ 5 கிலோன்னு நம்ம அரிசி நான் வாங்கும் போது எனக்கு அது வந்து ஒன்றும் டேலி ஆக மாட்டுது. இந்த ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் இந்த வீட்டு லோனெல்லாம் கட்டுறனால 25 கிலோ பை இந்த வாட்டி நான் வாங்கிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னென்னா, நம்ம கையில் இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் பொருளுங்க வாங்கி வச்சுப்பேன் நான். நிறைய நம்ம கையில் மொத்தமாக எனக்கு காசு சேராது ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக சேரணுன்னா நான் லோனு மட்டும் கட்டுறது மட்டும்தான் மொத்தமாக எனக்கு சேருது. மீதி நேரத்தில் சேர மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த காசை நான் வேஸ்ட்டு பண்ணாமல் இதை தான் நான் வாங்கி இந்த வாட்டி போட்டுக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லாபமாகவே இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. ரொம்ப நாள் கழித்து இந்த 25 கிலோ பை அரிசி வாங்கினேன். நீங்கள் இந்த 3000 ரூபாய் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எதனா தவறாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. என்னோடய ஃப்ரெண்டுங்க, என்னோடய சப்ஸ்கிரைபருங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச வீடியோ நான் போடுறேன். நீங்களும் எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ சிக்கனமாக இருக்க முடியுமோ அப்படி தான் இருந்து நான் இந்த வீட்டை திருப்பணும். இன்னொன்று கூடிய மட்டும் நம்ம வீட்டிலேயே எவ்வளோ சேமித்து நம்ம செய்ய முடியுமோ அப்படி செஞ்சுக்கிட்டோன்னா நம்ம முன்னுக்கு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த 3000 ரூபாய் லாபகரமாக இருந்தது. அரிசி வாங்கி போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொருள் என் கையில் எப்போ காசு கிடைக்குதோ அதை வாங்கிக்குவேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.